முப்பத்தி எட்டு வயதான ரோகித் சர்மா இனி சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக திடீரென சமூக வலைதளத்தில் அதிர்ச்சிகர அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் ரோஹித் சர்மா கேப்டனாக செயற்பட விருப்பம் தெரிவித்த நிலையில் இந்திய அணியின் தேர்வுக்குழு தலைவரான அஜித் அகர்கர், தலைமை பயிற்சியாளர் Gautam Gambhir ரோஹித் சர்மாவை கேப்டன் பதவியிலிருந்து நீக்க முடிவெடுத்திருந்தனர். மேலும் ரோஹித் சர்மா சரியாக விளையாடவில்லை என்றால் அணியை விட்டு நீக்கவும் முடிவெடுத்திருந்தார்கள். இது குறித்து ரோஹித் சர்மாவிடம் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. இதனால் அதிர்ச்சி அடைந்த ரோஹித் சர்மா சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். அதனையடுத்து அடுத்த கேப்டன் பதவி பும்ராவுக்கு வழங்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் உள்ளது. ஆனால் பும்ராவுக்கு அடிக்கடி காயம் ஏற்படுவதால் அவரை கேப்டன் பதவியில் நியமிப்பது சரியான தீர்வு கிடையாது என தேர்வுக்குழு தீர்மானித்துள்ளது. இதனையடுத்து இந்திய டெஸ்ட் அணியின் கேப்டன் பதவியை சுப்மன் கில் ஏற்பார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே ஒருநாள் அணியின் துணை கேப்டனாக கில் செயல்பட்டு வருகிறார். எனவே டெஸ்ட் அணியின் புதிய கேப்டனாக அவரே நியமிக்கப்பட அதிக வாய்ப்பு இருப்பதாக தெரிகிறது. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இங்கிலாந்து அணியுடனான போட்டிக்கான இந்திய டெஸ்ட் அணி அறிவிக்கப்படும் போது வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.